செல்லம்மாள் அப்படிங்கிறவங்க ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்றிங்கம்மா. பணத்தோட வேல்யூவேஷன் எனக்கு தெரியலன்னு சொல்லியிருக்கிறீங்க. நீங்கள் சொன்னது சுத்தமாக 100% உண்மை தான். எங்கள் அப்பா என்னை கல்யாணம் பண்ணி இவர்கிட்ட கொடுக்கும் போதே அவர் சொன்னது, 20 ரூபா நோட்டெலாம் அப்போ இருந்தது, 50 ரூபா நோட்டு இருக்கும், 1 ரூபா நோட்டு கூட ப்ளூ கலரில் ஒன்று இருக்கும், 20 ரூபா நோட்டு வந்து சிவப்பு கலரில் இருக்கும், 50 ரூபா நோட்டு இருக்கும், 100 ரூபா நோட்டு இருக்கும். அப்போ எல்லாம் வச்சு அவர் வந்து இவர்கிட்ட சொன்னது, எங்கள் அப்பா வந்து இவர்கிட்ட சொன்னது, இதுக்கெல்லாம் என்ன வித்தியாசம்னு கேட்டால் அவளுக்கு வந்து கலர் தான் தெரியும், இந்த நோட்டு இந்த கலரில் இருக்கும், அந்த நோட்டு அந்த கலரில் இருக்கும், இது பெருசாக இருக்கும், இதை விட சின்னதாக இருக்கும்னு தான் சொல்லுவாள், வேல்யூவேஷன் அவளுக்கு தெரியாது, மேக்ஸிமம் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு தான் சொன்னார். அதுக்கு முன்னாடியே என்கிட்ட என்ன சொல்லுவார் அப்படின்னா, திட்டும் போது கூட, உனக்கெல்லாம் யாராவது கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது தங்கத்தில் தாலி கூட போட வேணான்னு சொல்லிவிடுவேன், அதை கூட எங்கேயாவது கழட்டி கொடுத்துட்டு நீ மஞ்சள் கயிறு கட்டிட்டு வந்துடுவ, தாலி செயின் கூட உனக்கெல்லாம் தங்கத்தில் போடக்கூடாது, கவுரில் மஞ்சள் கட்டி அதில் தான் கட்ட சொல்லணும் அப்படி தான் சொல்லுவார். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து எனக்கு தெரியாது, நான் ஒத்துக்கிறேன். அது நிறையா தடவை எனக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு. அப்படி தான் எப்போவுமே சொல்லி சொல்லி திட்டுவார். யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லி தெரியாது, கண்டபடி கொடுத்துட்டு கொடுத்துட்டு அப்புறம் திட்டு வாங்கிட்டு இருப்பேன். அப்போல்லாம் அது சொல்லுவார், உனக்கு வந்து மஞ்சள் தான் கரெக்டு, தாலி கூட உனக்கு தங்கத்தில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் வந்து ஒரு சம்பவம் நடந்தது என் கல்யாணத்தப்போ. எங்கள் ஊரில் ஒரு மஞ்சள் நீராட்டு விழா வச்சுருந்தாங்க ஒரு குட்டி பாப்பாவுக்கு. அதுக்கு வந்து நானும் எங்கள் அப்பா கூட தான், எங்கள் அப்பாவும் நானும் தான் போயிருந்தேன் எங்கள் ஊர்லேயே. அப்போ வந்து நான் காசு மாலை வந்து ஒரு 10 பவுன் காசு மாலை போட்டிருந்தேன். அது நல்லா பெருசாக எடுப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை கழட்டி அந்த பாப்பா கழுத்தில் போட சொன்னாங்க. அந்த மஞ்சள் நீராட்டு விழா கொண்டாடினா அந்த பாப்பா கழுத்தில் நானும் கழட்டி நான் பாட்டுக்கு போட்டுட்டேன். அப்புறம் வந்து சாப்பாடு எல்லாம் முடிஞ்சிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு எங்கள் அப்பா அவ்வளோ நேரம் இருக்கவே மாட்டார் எங்கேயும். ஆனால் வந்து இருந்து அந்த நகையை கழட்டி வாங்கிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்புறம் நான் கடைசியாக போய் அவங்க ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ வெளியிலலாம் போயிட்டு போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் போய் வந்து அதை கழட்டி கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வரும்போது 2 பேரும் நடந்தே போயிட்டு நடந்தே வந்தோம். அப்போ வந்து எனக்கு அவர் அட்வைஸ் பண்ணிக்கிட்டே வந்தார். யார் உன்னிட்ட அந்த பாப்பா கழுத்தில் போட சொன்னதுன்னு கேட்டார். அங்கே இருக்கிற ஒரு பாட்டிமா தான் சொன்னாங்க, அது பெருசாக எடுப்பாக இருக்குது, அது கழட்டி போடு கண்ணு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க அந்த பிள்ளைக்கு என்ன உறவுன்னு சொல்லி கேட்டார். அது எனக்கு தெரியாது, அந்த பிள்ளையோட அப்பாவோ அம்மாவோ தான் சொல்லணும். நாளைக்கு இது வந்து அது சின்ன பொண்ணு, அது வந்து பொறுப்பாக வச்சுருக்குமா வச்சுருக்காதா, அது வந்து மீறி மீறி போனால் ஒரு 7வது படிக்கிற புள்ள, அதுக்கிட்ட வந்து 10 பவுன் காசு மாலையை அப்படியே கழட்டி யாரோ போட சொன்னாங்கன்னு நீ பாட்டுக்கு போடுறியே, சப்போஸ் அது மிஸ் ஆகிடுச்சுன்னா யாரை கேட்ப, நீங்கள் போட்டதே எனக்கு தெரியாதுன்னு விட்டு அவங்க அப்பா அம்மா சொல்லிடுவாங்க. அந்த பாப்பா மீறி கேட்டின்னா அது அழுவும். இந்த போட சொன்னது அந்த பாட்டி அது காசு மாலை தொலைஞ்சு போச்சுன்னு தெரிஞ்ச உடனே அந்த கிழவி தொலைஞ்சு போயிடும். அந்த கிழவி நீ கண்டு கூட பிடிக்க முடியாது. பெருசுங்கெல்லாம் ஒரு இடத்துல இருக்கும்போது அவங்களுக்கு எந்த மதிப்பும் தெரியாது. அதை கழட்டி போடு இதை கழட்டி போடுன்னு ஒரு ஃபங்க்ஷனில் அப்படி தான் சொல்லுவாங்க. அதை நினச்சி அதை நம்பிக்கிட்டு நீ எல்லாம் அப்படி சின்ன சின்ன பிள்ளைங்க கழுத்தில் யார் உத்தரவாதமாக கேட்குறாங்களோ, நாளைக்கு தொலைஞ்சு போயிட்டாவோ ஒரு பிரச்சனை அப்படின்னாவோ யாரை கேட்கலாமோ அவங்க உறுதி இருந்தால் மட்டும்தான் நகைங்களை கழட்டி போடணும். நகை யார் கேட்டாலும் கொடுத்துடக்கூடாது. இதனுடைய வேல்யூ அப்போ வந்து பவுன் விலை கம்மி தான், ஆனாலும் அவர் அட்வைஸ் பண்ணார்.
வேல்யூவேஷன் அதிகம். இதெல்லாம் யாரையும் போய் கேட்டுட்டு இருக்க முடியாது. பிரச்சனை ஆகும்போது நம்மளை பகை பண்ணிடுவாங்க. அப்படியா இப்படியான்னு சொல்லி சொல்லுவாங்க. அத்தனை பவுன் இருக்காது, இத்தனை பவுன் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நாம் போய் உறுதிப்படுத்திக்கிட்டு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. கிழவிங்களாம் அப்படி தான் இருப்பாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. எதையோ ஒன்று அங்கே கழட்டி போடு இங்கே கழட்டி போடுன்னு சொல்லிவிட்டு அந்த கிழவி கொடுத்துருமா, அதுக்கே வீட்டில் சாப்பாடு இருக்கிறதுக்கு தான் இல்லையோ தெரில, அது பாட்டுக்கு ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடும். இனிமேல் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணார். நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்டுங்கம்மா. எங்கேயோ இருந்துக்கிட்டு என்ன நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க. உங்களுடைய கெஸ்ஸிங் வந்து ரொம்ப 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 கரெக்டு. எங்கள் வீட்டுக்காரர் அதை வச்சு வச்சு பேசிகிட்டே இருந்தார். அன்றைக்கி ஃபுல்லும் நான் நல்லா திட்டு வாங்கிட்டு இருந்தேன். எங்கேருந்தோ வந்து ஒரு அம்மா வந்து உன்னை கண்டுபிடிக்கிறாங்க பார்த்தியா, உன் புத்தியே அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் இன்னொரு பெரிய பிரச்சனையில் கூட மாட்டியிருப்பேன். அந்த பாட்டிக்கு வந்து நான் 30,000 ரூபாய் பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு வந்து நாங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கிறோம், ஒரு ஃபைனான்சியர் வந்து நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணால் போதும் எனக்கு 1 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் எப்படியாவது ஒரு ஃபோன் மட்டும் பண்ணி சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக பணம் கொடுத்துருவேன்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணு பயங்கர அடம் பண்ணுச்சு. ஆனால் வந்து எங்கள் வீட்டுக்காரர் உன் கையில் இருந்தால் கொடு, அவங்க திருப்பி கொடுத்தா சரி, திருப்பி கொடுக்கலனா போட்டோன்னு விட்டுறலாம். ஆனால் ஃபைனான்ஸ்காரங்களாம் பற்றி உனக்கு தெரியாது, உனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்கள கரெக்டாக அவங்க உன்னை ஏன் பண்ணுறாங்க பார்த்தியா, யார் ஃபோன் பண்ணி சொன்னால் பணம் கொடுப்பேன்னு சொல்லி உன்னை ஏன் ஏம் பண்ணுறாங்க, வாங்கிப்பிடலான்னு தான், நீ இந்த வேலையெல்லாம் தலையிடாதன்னு சொல்லிட்டாரு. அதுலேருந்து அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கோவம். அதை நம்மளாம் கூட அதனால் கூட அந்த 30,000 அந்த பொண்ணு 10,000 வாங்கியிருந்தது இல்லையா, அந்த பொண்ணு அதனால் கூட பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம். இந்த மாதிரி சில பிரச்சனைகளில் சில பேரை வந்து எய்ம் வச்சு செய்வாங்க அப்படின்னு சொல்கிறது உண்மை தான். நீங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேங்கம்மா. ரொம்ப நல்லா கெஸ் பண்ணுறீங்க. நீங்கள் ரொம்ப புத்திசாலியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ரொம்ப புத்திசாலியாக இருக்கிறீங்க. உங்கள் குழந்தைங்களும் புத்திசாலியாக இருப்பாங்க. நல்லா இருங்கம்மா.